அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் சிங்கார வேலனின் ஒரு பக்தனின் கதை. இந்த கதையினுடைய தொடரில் வள்ளி சக்திவேல் ரெண்டு பேரும் சென்னைக்கு வந்து அவங்க தங்கியிருக்கக்கூடிய வீட்டுக்கு பக்கத்தில் முருகன் கோயில், கோயில் தெரு, அதில் ரோட்டோரமாக ஒரு கடையை வாடகைக்கு எடுத்து தன் வியாபாரத்தை துவங்குறாங்க. இதில் பல்வேறு சோதனைகள் போராட்டங்களை அவர்கள் கடந்தாலும் திருமணமாகி கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் தொடர்ந்தாலும் பல்வேறு விதமான ஒரு குழப்பங்களையும் சோதனையும் அவங்க வாழ்க்கையில் சந்திச்சாங்க. அதையெல்லாம் மீண்டு சரி செய்து பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தால் இப்போ வியாபாரத்தை துவங்குறாங்க. அது வள்ளி ஸ்டோர் அப்படிங்கிற ஒரு கடை. அதில் முருகனுடைய அருளால் கோயில் தெருவாக இருக்கிறதுனால கோயில் சம்பந்தப்பட்ட ஒரு சாமி படம், வீட்டு பூஜை அறைக்கு தேவையான பூஜை சாமானங்கள், துளசிமணி மாலை, படிக மாலை, அப்புறம் ஆன்மீக பக்தி சம்பந்தப்பட்ட புத்தகம், இது எல்லாமே ஒரு தெய்வீகமான பக்தி மார்க்கமான ஒரு கடையை வச்சு முருகனுடைய அருளால் எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுறாங்க. கடைக்கு அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, வாடகையெல்லாம் பேசி கடையை திருப்திகரமாக அவங்களுக்கு பிடிச்ச கடையை தேர்வு செஞ்சுட்டாங்க. இப்போ கடை திறப்பு விழா, அது நாளைக்கே திறந்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் ஜோதிடரை போய் பார்க்குறாங்க. ஜோதிடரும் என்ன ஆலோசனை சொல்கிறாருன்னா, சக்திவேலுக்கு ஜாதகம் இல்லை, சரி ஜாதகத்தை பார்த்து நல்ல நேரமாக பார்த்து குறித்து கொடுக்கலாம் அப்படின்னா வள்ளியுடைய ஜாதகத்தை பார்த்து ஒரு நல்ல நாள் குறிக்கிறாங்க. நாளைக்கு வேணாம், அது கொஞ்சம் சுபமுகூர்த்த நாள், நல்ல நாள் தான், ஆனால் வள்ளியுடைய ஜாதகத்தினுடைய அடிப்படையில் நாளைக்கு கடை திறப்புலாவை விட 2 நாள் கழித்து வியாழக்கிழமை நாள், இந்த வாரத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் காலையில் கடை திறப்புலா பண்ணுங்க. வள்ளியுடைய ஜாதகத்தில் அன்றைக்கு ஒரு நல்ல சுப நிகழ்ச்சியில் நடக்கக்கூடிய லாபகரமான நாள். ஜாதகத்தையும் நல்ல நாள் பார்த்து அந்த நல்ல நேரத்தில் ஆரம்பிக்கிறதும் ரொம்ப சிறப்பானதாக இருக்குன்னு ஜோதிடர் ஆலோசனை சொல்கிறாரு. அப்போது வியாழக்கிழமை நாள் குரு பகவானுக்குரிய நாள், வள்ளியுடைய ஜாதகத்தில் நல்ல லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாளில் அந்த அன்னைக்கும் ஒரு சுப முகூர்த்த நாளாக இருக்கிறனால சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அருமையான நாள்னு வருது அப்படிங்கிற ஆலோசனை சொல்கிறாரு. உடனே சக்திவேலும் வள்ளியுடைய ஜாதகத்தை பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ஏன்னா கடையே வள்ளியுடைய பேரில் தான் சொந்தமாக கடை ஆரம்பிக்கிறோம், வள்ளியுடைய ஜாதகத்தில் தொழிற்சானம் நல்லா இருக்குது, வாழ்க்கையில் வியாபாரத்தை நல்லபடியாக முன்னெடுத்து துவங்குவோம் அப்படிங்கிற ஆலோசனையில் தான் ஒரு நல்ல நாள் தேர்வு செஞ்சோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, ஜோதிடரும் நல்ல அமோகமாக ஆரம்பிங்க, நல்ல லாபமும் நல்ல முன்னேற்றமும் வாழ்க்கையில் தங்கு தடை இல்லாமல் நடக்கும், இனிமேல் வள்ளியுடைய ஜாதக ரீதியாக குடும்பத்தில் நல்லதொரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும்னு வாழ்த்தி அனுப்புகிறாங்க. அந்த வியாழக்கிழமை நல்ல நேரம் எது அப்படின்னு சொல்லி காலையில் ஒரு நல்ல நேரத்தை குறிச்சிட்டு வர்றாங்க. அப்போ காலையில் ஒரு 9:10 இந்த மாதிரி ஒரு சுக்கிரனுடைய ஓரையில் அந்த கடையுடைய திறப்பு விழா நல்லா அமோகமாக குத்து விளக்கெல்லாம் ஏற்றி முருகனுடைய படத்தை வச்சு வழிபாடு செஞ்சு அந்த கடையை ஒரு துவக்க விழா பண்ணுறாங்க. துவக்க விழாவில் ஒரு நல்லதொரு வாடிக்கையாளர்கள்லாம் வருகை செஞ்சு நல்ல வியாபாரமும் ரொம்ப அற்புதமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் அங்கே வள்ளியுடைய அப்பா அம்மா ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்கிறாங்க. தம்பி வந்து வள்ளி, நாங்கள் அடுத்த வாரம் தம்பி கூட்டிகிட்டு உங்கள் அண்ணன் நல்லபடியாக எங்களை கவனிச்சுக்கிறாப்புல, அதனால் அண்ணனை கூட்டிகிட்டு நானும் உன் அப்பா 3 பேருமே கடைக்கு வந்து உன்னை வாழ்த்திட்டு உன்னை நேரில் பார்த்துட்டு வரணும்னு பிரியப்படுறோம். அடுத்த வாரத்தில் வர்றோம், நீ கடையை ஆரம்பித்து நல்லபடியாக வியாபாரத்தை துவங்கு அப்படின்னு சொல்லி வாழ்த்தி சொல்லி ஃபோனை வைக்கிறாங்க. ஃபோனை வச்சு முடிக்கிறதுக்குள்ளே மறுபடியும் ஒரு கார் வருது. காரிலிருந்து இறங்குறாங்க. இது யாருன்னு பார்த்தா சக்திவேலுடைய அப்பா அம்மா நேர்லேயே வந்து வாழ்த்து சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டீங்க, அதே நேரத்தில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தொழிலில் நல்ல வியாபாரத்தில் நல்ல பேரும் புகழும் பணமும் சம்பாரித்து நல்ல ஒரு முன்னேற்றமாக வரணும் அப்படின்னு நாங்களும் வாழ்த்தி நேரில் உங்களை ஆசீர்வதிக்கலாம் அப்படின்ட்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது இவங்க தங்கி இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டு கணேசனும் ஆட்டோவில் வந்து இறங்கி ஒரு கிஃப்டை கொடுத்துட்டு வாழ்த்து சொல்கிறாங்க. அதுக்கு சக்திவேல் சொல்கிறாரு, உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும், நீங்கள் தான் எங்களுக்கு கடையை பார்த்து கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, எப்பா நீ என் தம்பி மாதிரி, என்ன பேருக்கு தகுந்த மாதிரியே நான் கணேசன்னு வந்த பேர் வச்சா நீ சக்திவேலு முருகனுடைய பேராக இருக்கிற, அதுலேயே பேர் பொறுத்து நல்லா இருக்குது, தம்பிக்கு செய்கிறம்மா வேற யாருக்கு செய்ய போகிற, தம்பியா அண்ணனாக இருந்து நான் உன் தம்பிக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன், இனிமேல் தங்குதடை இல்லாத வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வரும் அப்படின்னு அவரும் வாழ்த்துறாங்க.
அப்போ கடைகளில் நிறைய பேர் வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள், பூஜை சாமானங்கள் எல்லாமே வாங்கிட்டு போகிறாங்க. அதில் குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு எல்லாம் நல்லா அமோகமாக வியாபாரம் நடக்குது. முருகனுடைய படம் கோயிலுக்கு வந்து முருகனுடைய சன்னதியில், ஆலயத்தில் முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வர்ற எல்லா பக்தர்களும் கடைக்கு வந்து முருகனுடைய படம், லேமினேஷன் பண்ணப்பட்ட படம், பெரிய பெரிய படங்களை வாங்கி வாடிக்கையாளர்களும் செல்றதும் ஒரு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், நல்ல வியாபாரம் அருமையாக நடக்குது. ஜோதிடர் சொன்ன மாதிரி இந்த நாளில் நல்லா துவங்குங்க, நல்ல லாபகரமாக வரும் அப்படின்னு சொன்னது முதல் நாளே ஒரு அற்புதமான லாபத்துக்குரிய ஒரு வியாபாரமாக அமைஞ்சிருக்குங்கிற ஒரு சந்தோஷத்தில் ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தில் கடை நல்ல வியாபாரமாக வரணும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேறணும் அப்படின்ட்டு முருகன்கிட்ட வேண்டிக்கிறாங்க. வேண்டிக்கிட்டு கடையில் ஜோதிடனுடைய ஆலோசனை பிரகாரம் கந்தசஷ்டி கவசம், முருகனுடைய பாடல் என்றுமே ஒலிக்கிற மாதிரி அந்த கடையில் ஒரு நல்ல இசை பாடல்கள் ஒளிபரப்பிட்டே இருக்காங்க. வரக்கூடிய பக்தர்களும் முருகன் ஆலயத்துக்கு சென்று முருகனை வழிபட்டுட்டு அந்த பக்தி பரவசத்தோடு வரும்போது கடைகளில் அந்த முருகனுடைய பாடலையும் கேட்கும்போது ஒரு நல்ல அட்ராக்ஷனாக, நல்ல ஒரு பக்தி மார்க்கத்தாக அந்த கடை நல்ல ஒரு கவர்ந்தெழுக்கப்படக்கூடிய ஒரு நல்ல வியாபார ஸ்தலமாக நல்ல முன்னேற்றம் பெறுது. வரக்கூடிய பக்தர்கள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது சக்திவேல், அதாவது வள்ளி ஸ்டோர், வள்ளி ஸ்டோருக்கு வந்து ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பேரும் புகழும் அடையிறாங்க. வாழ்க்கையும் நல்லா முன்னேற்றகரமாக போயிட்டு இருக்கு. இவர்களுடைய வாழ்க்கையினுடைய தொடர் இனி அடுத்தவனுடைய முன்னேற்றத்தில் என்னென்ன மாற்றங்கள், முன்னேற்றங்கள் வாழ்க்கையில் நடக்குது என்பதையெல்லாம் அடுத்த கதையின் தொடரில் காண்போம். சிங்கார வேலனின் ஒரு பக்தனின் கதை தொடர்ந்து பாருங்கள். பக்தி சார்ந்த, ஜோதிடம் சார்ந்த ஒரு அற்புதமான கதை. உங்களுடைய அன்பையும் ஆதரவும் தேவை. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.